உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியினுடைய ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல நான்கு ஐந்து மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அவர் அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்ய செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீ மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
கடகராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். கடக ராசியிலே ஒரு வலிமையான கிரகம் வந்து அமர்ந்து நீண்ட நாட்களாக நீசபலம் அடைந்து உங்கள் ராசியிலே ஒரு ஒரு வலிமையற்ற தன்மையை கொடுத்து விட்டார். அதாவது செவ்வாய் மிகுந்த வலிமை மிக்க ஒரு அருமையான ஒரு ஆண் கிரகம். அந்த ஆண் கிரகம் உங்கள் ராசியிலே வந்து நீசபலம் அடைந்திருப்பது என்பது நிச்சயமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகுந்த ஒரு மன வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனியும் ராகுவும் வந்து அமர்ந்து விட்டார்கள். அதுவும் உங்களுக்கு ஒரு பேரிடியாக உங்கள் ராசிக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த எட்டாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக நீங்கள் மிகுந்த மன வலிமையை அடையப் போகின்றீர்கள். காரணம், உங்கள் ராசியில் நீசபலம் அடைந்து அமர்ந்திருந்த செவ்வாய் அவர் உங்கள் ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடத்திற்கு செல்லப் போகின்றார். பொதுவாக செவ்வாய் இரண்டாம் இடத்திற்கு சென்று விட்டாலே நீங்கள் மிகுந்த ஒரு தைரியத்தோடு பேச ஆரம்பித்து விடுவீர்கள். யாரையும் துச்சமென மதித்து இதுவரை நீங்கள் பயந்து வந்து என்ன பேசுவது என்று தெரியாமல் அவர்களை பார்த்தாலே நீங்கள் விலகிச் செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் இருந்து வந்திருப்பீர்கள். அவர் கடன் கொடுத்தவராக இருந்திருக்கலாம், அல்லது சொந்த பந்தங்கள், அவர்கள் முன்னால் நாம் கௌரவமாக இருக்க வேண்டுமே, நாம் இந்த நிலையில் இருந்து அவர்களை சந்தித்தால் நமக்கு ஒரு அவமரியாதையாக வந்துவிடுமே என்ற ஒரு அச்சம். இப்படி மனதிலே அச்சம் அச்சம் என்ற வகையிலே உங்கள் வாழ்க்கை கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக ஓடிவிட்டது. இப்பொழுது அது நிவர்த்தியாகப் போகின்றது. எட்டாம் தேதிக்கு மேலே செவ்வாய் அந்த இடத்தை விட்டு விலகியவுடனே உங்கள் ராசிக்கு மிகுந்த வலிமை கிடைக்கப் போகின்றது. அதே நேரத்திலே உங்கள் ராசி வீட்டிற்கு அருகிலே புதன் ஆட்சி பலம் அடைந்து இரண்டாம் தேதிக்கு மேலே அமர்ந்திட்டார். அதுவும் உங்களுக்கு வலிமை சேர்க்கப் போகின்றது. உங்கள் ராசிக்கு மூன்று கூடையவன் தைரியஸ்தானாதிபதி என்று விளங்கக்கூடிய புதன் இளைய சகோதரக்காரகன் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலே ஆட்சி பலம் அடைகின்றார். இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு வருகின்றார். அந்த மனதளவிலே நீங்கள் தைரியசாலியாக மீண்டும் உருவாகி யாரிடத்திலும் நீ நேரடியாக பேசி அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வழியை நீங்கள் ஏற்படுத்தப் போகின்றீர்கள். இதுவரை உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஒரு நல்ல நிலையிலே உங்கள் குடும்பம் அமையப் போகின்றது. கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இனிமேல் ஒரு சுமூகமான நிலைக்கு மாறப்போகின்றது. அதே நேரத்திலே நீங்கள் பேசுகின்ற வார்த்தையின் மூலியமாக நீங்களே சில பிரச்சனைகளை விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் எதை பேச வேண்டுமோ அதை பேச வேண்டும், யாரிடத்தில் பேச வேண்டுமோ அவரிடத்தில் பேச வேண்டும்.
ஒருவரை பற்றி நீங்கள் இன்னொருவரிடத்திலே குறை சொல்லக்கூடாது. அவர் நிச்சயமாக அந்த சம்பந்தப்பட்டவரிடத்திலே சென்று நீங்கள் பேசியவற்றையெல்லாம் ஒப்பித்து விடுவார். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த பிரச்சனை குடும்பத்தையும் பாதிக்கும் வகையிலே அமைந்துவிடும். அதனால் எது பேசினாலும் நேருக்கு நேராக நீங்கள் பேசி முடித்து விடுங்கள். அடுத்த இடத்திலே சொல்லி நீங்கள் அந்த பிரச்சனையை பேசுகின்ற பொழுது அது குடும்பத்திற்கும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே செய்கின்ற தொழில் மூலியமாக நல்ல வருமானங்கள் இனிமேல் கிடைக்கும். ஏற்கனவே நிறுவனங்கள் நடத்தி வந்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் கடந்த நான்கைந்து மாதங்களாக உங்களுக்கு ஒரு வருமான தடை, ஏதேனும் ஒரு வகையிலே சில சில பிரச்சனைகள், ஒரு இடைஞ்சல்கள், நாம் சரியாக இருந்தாலும் மற்றவர்கள் நம்மிடத்திலே சரியாக இருக்காத சூழ்நிலை, நாம் நேர்மையாக இருந்தாலும் நம்மை நேர்மையற்றவர்களாக மாற்றக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். இப்படி பல வகையிலே இடைஞ்சல்கள். அதற்கு காரணம் பத்து குடையின் தொழிற்சாலாதிபதி நீசபலம் அடைந்து அமர்ந்திருந்தது. அதனால் அந்த பிரச்சனைகள். இப்பொழுது அவர் நல்ல நிலையிலே மாறப்போகின்றார். தொழிற்சாலாதிபதி நல்ல நிலையிலே மாறுகின்ற பொழுது நிச்சயமாக எடுத்த காரியங்களிலெல்லாம் நீங்கள் தொழில் சார்ந்து வெற்றி அடையப் போகின்றீர்கள். புதிய தொழில்கள் உருவாக்குவதற்கான வாய்ப்பும் கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்தோடு கூடிய வேலைவாய்ப்பு நல்ல இடங்களிலே கிடைக்கப் போகின்றது. நீங்கள் விரும்பிய இடங்களுக்கே நீங்கள் செல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு. அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இடமாறுதலுக்காக விரும்பி கேட்டிருந்தால் கண்டிப்பாக எட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அமையும். நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல உங்களது பிள்ளைகள் மூலியமாக இதுவரை இருந்து வந்த தொல்லைகள், மனக்கவலைகள் விலகப் போகின்றது. உங்கள் பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடத்தி அழகு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு உங்கள் இல்லம் மாறப்போகின்றது. குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தெய்வ வழிபாட்டு தலங்களுக்கு சென்று குடும்பத்தோடு நீங்கள் சாமி கும்பிடுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடு என்பது உங்களிடத்திலே இப்பொழுது இல்லை. தந்தைக்கு தேவை முக்கியம் உங்களுக்கு இல்லை. தந்தையாரை கவனிக்கின்ற சூழ்நிலை இப்பொழுது தடைப்பட்டிருக்கின்றது. அவையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் எப்படி பெற்றோரை கவனிக்கின்றீர்களோ அப்பொழுதுதான் உங்கள் குலதெய்வம் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும், உங்கள் குடும்பத்திலே வந்து தங்கும், உங்களுக்கு நல்ல வழியாக வழிநடத்தி சென்று வெற்றியை தரும். ஒன்பது குடைவன் குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அமர்ந்திருக்கின்றார். பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஆட்சி பலமடைந்திருக்கின்றார். அதே நேரத்திலே குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கின்றார்.
தந்தைக்கும் மகனுக்கும் அல்லது மகளுக்கும் உள்ள பிரிவு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும். இருபத்தி இரண்டாம் தேதி வரை அந்த பிரச்சனை அதிகமாக காணப்படும். அதன் பின்பு அது சரியாகும். காரணம், பன்னிரண்டு கூடையவன் இருபத்தி இரண்டாம் தேதி பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வருகின்றார். அதற்கு பின்பு உங்கள் தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளிடத்தில் உள்ள அந்த இடைவெளி என்பது விலகி நீங்கள் மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு மாறலாம். தந்தையின் மூலியமாக கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் பெற்று நீங்கள் மகிழலாம். மாணவர்கள் கல்வியிலே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை இருந்து வருகின்றார்கள். அது தொடர்ந்து அதே போல இருக்கும். அதே போல உங்கள் ஆறாம் வீட்டு அதிபதி குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அமர்ந்திருப்பதால் எந்த வகையிலும் நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கி நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் வீண் விரயமாக போகும். அது வட்டிக்கு போய் சேர்ந்துவிடும் அல்லது மருத்துவ செலவுகளுக்காக போய் சேர்ந்துவிடும். காரணம், அந்த ஆறுக்குடையவன் எதிரி ஸ்தானாதிபதி கடன் ருணஸ்தானாதிபதி குரு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்ப்பதால் வருகின்ற வினை. எட்டுக்குடையவனும் உங்கள் ராசிக்கு எட்டுக்குடையவனும் சனியும் ஆட்சி பலம் அடைந்து ராகுவோடு இணைந்திருப்பது நோய் நொடியை தரக்கூடிய வாய்ப்பை தருகின்றது. அதனால் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே கவனமாக இருங்கள். அவசர கதி வேண்டாம். யாரிடத்தில் என்ன பேசினாலும் கவனம் தேவை. யாரிடத்திலும் சரி, கோபமான ஒரு வார்த்தைகளை நீங்கள் விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் எந்த விதத்திலும் நாம் பேசிய வார்த்தையை திரும்ப பெற முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். அனைத்து தொழில்துறை சார்ந்தவர்களும் நிச்சயமாக நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்திலே இருப்பதால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபம் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பம் நல்ல நிலையிலே செல்லும். சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. திருமணத்திற்காக இருக்கின்ற இளைஞர்களுக்கு திருமண வாய்ப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லபடியாக குலதெய்வத்தை வழிபாடு செய்து உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.